ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Muthiyorin Pasi Pokkum Tambathi தேவி சித்ரா விஜயகுமார். காலைல வழக்கம் போல் எழுந்திரிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அடுத்து சமையல் வேலையை பார்க்க வேண்டியதான்.
இந்தாங்க, சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. இந்தாங்க.
இந்தாங்க. Thank you.
நன்றி.
சாப்பிடுங்க.
ஒரு சாப்பாடு கொடுத்தாங்க.
இந்தாங்க இந்தாங்க. சரிங்க, சரி சரிங்க. இந்தாங்க. நன்றி நன்றி நன்றிங்க நன்றிங்க. இந்தாங்க, நன்றிங்க.
நன்றி. இன்னொரு சா- சாப்பாடு நல்லா இருக்குல்ல?
புளி சாதம் சூப்பராக இருக்கு.
Thanks.
சரிங்க, நன்றிங்க நன்றிங்க.
நன்றி நன்றி.
ஐயா இந்தாங்க. நன்றிங்க நன்றி. ஐயா ஐயா இந்தாங்க ஐயா சாப்பாடு. பார்த்து இடிச்சுக்க போறீங்க. காலைல சாப்பிட்டீங்களா ஐயா? சரி சாப்பிடுங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஐயா நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறாரு.
நல்லா இருக்கீங்களா?
சரிங்க, வரேங்க. நன்றிங்க. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா? சரியா இருந்ததுங்களா? சரிங்க, வரட்டுங்களா? நன்றியா. தாத்தா தாத்தா. ஆ வந்துட்டேன் தாத்தா. எங்க போனீங்க? ரெண்டு வாரமா ஆளை காணோம். ஆமா ஆமா ஆமா. இல்ல நீங்க தான் இல்ல. இந்தாங்க தீபாவளி தீபாவளிக்கு ட்ரெஸ் இருக்கு, துணி துணி இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்காங்க தாத்தா. நல்லா இருக்காங்க, நல்லா நல்லா இருக்காங்க தாத்தா.
கிளம்ப போறேன்.
சரி. ஆ ஆ ஆ. சாப்பிடுங்க தாத்தா, சாப்பிடுங்க தாத்தா. ஆ.
வரேன் தாத்தா. துணி பத்திரமா எடுத்துட்டு போங்க என்ன. துணி பத்திரமா வச்சுட்டு போங்க. ஆ சரியா? ஆ சரிங்க தாத்தா. தண்ணி அதை வச்சிருக்கேன் தாத்தா. ஆ நன்றி தாத்தா. தாத்தா இந்தாங்க. சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்கண்ணா. துணி போட்டிங்களா இன்னைக்கு? லுங்கிலாம் கொடுத்தோமே, போட்டிங்களா? சரி தாத்தா, வரட்டுமா? தாத்தா தாத்தா இந்தாங்க தாத்தா, சாப்பிடுங்க.
நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
நான் எடுத்து வந்து கண்டிப்பா தரேன், நிச்சயமா தருவேன், கண்டிப்பா தருவேன். சரியா? இந்தாங்க இந்தாங்க. ஆ ஆமா, நாங்க வந்ததே லேட் தான்.
லேட் ஆச்சு, போயிட்டு. ரொம்ப நன்றி ஐயா.
Thank you. நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
சாப்பாடு.
Thank you, நன்றி. இருக்கு சாப்பாடு எல்லாம் இருக்கு. இந்தாம்மா. நன்றி. Thank you. நீங்க ஆ இந்த சட்டை தானே கரெக்டா இருக்குதா சைஸு? Thank you. நிறைய பேருக்கு மிஸ் ஆயிடுச்சு. நம்ம மீதி நீங்க வாங்கிட்டீங்கல்ல? மணி மணி தானே கரெக்டா? இந்தாங்கம்மா. Thank you thank you. நன்றிண்ணா. நன்றி நன்றி. Thank you. அவ்வளோதான். லேட் ஆயிடுச்சா? நன்றி. Thank you. Ah.
ஆ
இருங்க இருங்க.
இந்தாங்க.
ஆ ஓகே.
இந்தாங்க ஐயா, நன்றி. சந்தோஷம் ஐயா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. பார்த்து பத்திரம். தாத்தா எங்க போனீங்க போன வாரம்? இந்தம்மா, போன வாரம் எங்க போனீங்க? அப்படி போயிட்டாரா? எங்க போனீங்க போன வாரம்? வாங்கிட்டீங்களா? அம்மா எப்படி இருக்கீங்க?
எப்படிக்கிறேன்னு கேக்குறாரு அவரு.
நல்லா இருக்கீங்களா? நன்றி. ஹாப்பி தீபாவளி. போன வாரம் மிஸ் ஆயிடுச்சு.
இல்ல பார்க்க முடியல, ஜனம் நிறைய இருந்தது, அதான் சாப்பாடு சாப்பிடல.
ஐயோ ஏன் கேட்குறீங்க? நான் அதுதான் உள்ள இல்லைங்க.
அதான் இந்த பொம்பளை தான் குத்துன்னு போயிடுச்சு.
ஹாப்பி தீபாவளி.
இவர்தான் எங்க வெளியே போயிட்டாரு. வெளியே போயிட்டு
ஹாப்பி தீபாவளி. சாப்பாடு கொடுத்துட்டியாம்மா? நன்றி. எங்க பேத்தி எங்க?
நேத்து இப்பதான் வீட்டுக்கு போய்க்குதியா?
அப்படியா? சரி சரி சரி. இதை உள்ள வச்சுக்கோங்க, எதிர்க்கு வந்து பாக்குறாங்க.
ஒரு சாப்பாடு எடுத்துன்னு வந்துருப்பா.
பேர் எழுதுறாங்க சொன்னாங்க, என்னால
ஆ
இல்ல நான் நீங்க உங்களுக்குலாம் பேரே வேண்டாம், என் மனசுல இருக்கு பேரு, உங்க பேர்லாம்.
தாண்ட முடியாது. போன வாரம் எல்லாம் வாங்கினோம், நாங்க தான் வாங்கல. என்ன பண்றது, எங்களால முடிஞ்ச பங்கு ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா. நன்றி. இருக்கிறவங்க மட்டும் தான் எடுத்து வந்தேன். நான் கொண்டு இங்கே தானே இருப்பீங்க, நான் இன்னொரு நாளைக்கு தான். சரி விடு, சரி விடு, இந்தா கொடு கொடு. நன்றிண்ணா, thanks. சாப்பிடு. Thank you. நான் அதுக்கு தான் சொல்லிட்டு போனேன்.
சரி பரவாயில்ல, அடுத்த வாரம் கொடுங்க.
ஆ, நான் அடுத்த வாரம் இல்லை, நான் நடுவில் எடுத்து வரேன்.
சரிங்க.
இந்த தம்பி சாப்பிடு. Thanks. நன்றிம்மா. என் தம்பி, தம்பி ஒய்ஃபு. ஆமாம், அப்படி. நன்றிண்ணா,
பரவாயில்ல, இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு நீங்க கொடுக்கறது ரொம்ப எங்களுக்கு மனசு
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நன்றி,
செய்யுங்க, எல்லாம் செய்யுங்க.
நன்றிம்மா, நன்றிம்மா. நம்ம மற்றவங்களுக்கு எல்லாரும் கொடுத்துட்டேன்,
பண்ணி கொடு.
அவ்வளோதான். நீ கொடுத்துரு, கொடுத்துருப்பா.
இந்தாங்க.
நன்றி, நன்றி. தப்பா நினச்சிக்க வேண்டாம்.
நன்றிங்க. ஆ சரிண்ணா. சார் நான் இல்லைண்ணா
இந்த செல்லம் ஐயா, வாங்க வாங்க. நன்றி, நன்றி ஐயா. நல்லா இருக்கீங்களா? Thanks. ஐயோ என்ன பண்றது, கொடுத்துருங்க. நன்றி, Thank you.
நன்றி. என்னப்பா புரியல. என்னமோ
என்னம்மா உடம்பு சரியில்லைங்களா? என்னாச்சு? துணியெல்லாம் அது உள்ள வச்சுவீங்களா?
ம், உங்களுக்கு வராது வராது. ஆமா,
எதுனா வந்தா ஒரு வாரம்
சரி, ஏதாவது வேணுமா? இப்போ வாங்கி தரணுமா சொல்லுங்க.
எல்லாம் கட்டி.
இன்னும் மாத்திரை ஏதாவது வாங்கணுமா? இருங்க, காசு கொடுத்துட்றேன். இவ்வளோதான் இருக்கு. ஏதாவது மா என்ன மாத்திரையோ வாங்கி போட்டுக்கோங்க. நான் மீதி நாளைக்கு அந்த பக்கம் வரும்போது இது பண்ணிக்கிறேன். சரியா? உடம்பு பார்த்துக்கங்க. சரியா? பெட்டி துணியெல்லாம் வைங்க மடிச்சு. வேற ஏதாவது சரின்னா சொல்லுங்க. சரியா? வரேம்மா.
வரேங்கம்மா.
சந்தோஷம் உங்களுக்கு கொடுத்தாச்சு. ரெண்டு கையில வாங்கிக்க, கீழே போட்டுருங்க. சரியா? ஐயா நான் தான் ஐயா.
ஆ வாங்க ஐயா.
நல்லது. எங்க மக்கள் காணோம், தனியா படுத்துட்டு இருக்கீங்க?
ஐயோ வருவாங்க.
ஆ சரி. என்னங்கய்யா?
வாங்க ஐயா. அம்மா
அம்மா இருக்குதா இருக்காங்க. சாப்பிடுங்க என்ன.
வணக்கம் ஐயா.
சரிங்க ஐயா.
சட்டை கரெக்டாக இருந்ததுல்ல?
ஐயா ஆ ஆ வாங்க ஐயா.
சரியா? சரி, வரட்டுமா? நன்றி நன்றி சார். அந்த அம்மா
ஐயா ஐயா அம்மா வாங்க ஐயா வாங்க
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
நன்றி நன்றி.
வாங்க ஐயா.
அவர் கேளு. ஸ்வீட் சாப்பிடுங்க, கேசரி சாப்பிடுங்க.
சரிங்க ஐயா.
என்னங்க ஸ்வீட் சாப்பிடுங்க.
ம்
முதல்ல இனிப்பு சாப்பிடுங்க. காட்டுங்க, சாப்பிடுங்க. எப்படி இருக்கு?
ம் சாப்பாடு சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. சாப்பாடு சூப்பரா இருக்கா? ரொம்ப நன்றி. சரி, அப்புறம் சாப்பிடலாம், கூட்டிட்டு வா.
ஓகே ஐயா. நான் போதும்
சரி, ஓகே, வரட்டுமா?
போயிட்டாங்க ஐயா.
நன்றி நன்றி நன்றி.
பாய் அம்மா பாய்.
பாய் பாய் பாய்.
ஆ பாய் ஐயா, பாய்.
நன்றி.
ஒரே நிமிஷம் ஐயா,
என்னங்கம்மா?
டாடா.
ஆ கொடுத்துட்டேன் கொடுத்தேன் தாத்தா கொடுத்துட்டேன். எங்க அந்த அம்மா காணோம். சார்ஜ் கரெக்டாக இருக்குல்ல? சைஸ் கரெக்டாக இருக்குதா?
தள்ளி வாங்க. கம்பு பெட்ஷீட் வேணுமா?
வச்சுட்டேன். அத்தை வர தரேன். சரியா?
பத்து பாயிட்டு போப்பா.
பத்திரமா கூப்பிட்டு போறேன். பாய் பாய். சாப்பிடுங்க.
எத்தனை வரையாப்பா?
எடுத்து தரேன், கண்டிப்பா தரேன்.
அம்மா பத்து.
எடுத்து போறேன்.